ஓம் நம சிவாய. சித்தர்கள்னா யாரு? சித்தர்களுக்கும் மனிதர்களுக்கும் என்ன தொடர்பு? சித்தர்களுக்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு? எதனால் இப்போ வாழக்கூடிய கலியுக மக்களால் சித்தர்களை பார்க்க முடியல, ஆனா உணர முடியுது, ஆனா அவங்கள பார்க்க முடியல, என்ன காரணம்? இந்த சித்தர்கள் எதனால சூட்சும வடிவமா இன்னும் உலாவுறாங்க? எதனால மனிதர்களுக்கு இறைவன் போன்று சித்தர்களால காட்சி கொடுக்க முடியல? இந்த மாதிரி எண்ணற்ற கேள்விகள் நமக்கு எழுந்துகிட்டே தான் இருக்கு ஒவ்வொரு வருடங்கள்லையும். அதற்கு தீனி போடுற வகையில இந்த மாதிரியான குகைகளும் குகைகள் சார்ந்த இடத்துக்கும் நாம் வரும்போது அதுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும். அதுதான் நிஜமும் கூட. சித்தர்கள் பெரும்பாலும் மனிதர்களோட நடமாட்டத்திலிருந்து விலகியே இருப்பதற்கு விரும்புறாங்க. காரணம், மனிதர்கள் எண்ணற்ற அபிலாஷைகளாலும் மாயால சிக்கி தனக்கு வேண்டிய விஷயத்த வரமாகவும் அழுதும் தொழுதும் அவங்கள கேட்கும்போது அவங்களுக்கு ரொம்ப நெருடலான சூழ்நிலையை உருவாக்குவதனால சிவபெருமானோட சிவ சிந்தனையில் தொய்வும் தடங்களும் ஏற்படும்னு மனிதர்களை விட்டு விலகியே இருக்காங்க. அதுதான் நிஜம். அப்படி உள்ள ஒரு இடம் தான் இந்த surulimalai. இந்த சுருளிமலையோட மூன்றாவது பாகம் தான் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கோம். நான் பிரகதீஸ்வரன். இதற்கு முன்பாக 2 பாகங்கள் நம்முடைய யூடியூப் சேனல்ல நம்ம பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் நாங்கள் கண்டிப்பா இந்த வீடியோவோட முடிவுல தரோம். அவசியம் நீங்க முதல் பாகம் அண்ட் இரண்டாம் பாகம் பார்த்துட்டு மூன்றாம் பாகம் பார்த்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. இப்போ இந்த வீடியோல முக்கியமான விஷயமா நாங்க பார்க்க போறது இந்த பகுதியில என்ன பார்க்க போறோம்னா, இப்ப பார்க்கறது சப்த கன்னிகள். சப்த கன்னிகள் அப்படின்னா யார்? சப்த கன்னிகளை எதுக்காக நம்ம வணங்கணும்? சப்த கன்னிகள் கிராமப்புற கோவில்கள்லையும் இருக்காங்க, சித்தர்களோட வழிபாட்டுலையும் இருக்காங்க. எந்திர தந்திர மாய வித்திரைகள் செய்யக்கூடிய மந்திரவாதியும் இந்த சப்த கன்னிகளை வணங்குறாங்க. அப்படின்னா இந்த சப்த கன்னிகள் பொதுவான ஒரு சுவாமியா, பொதுவான ஒரு கன்னிகையா? யாரு? எதற்காக நாம் இவங்களை வணங்கணும்? என்ன மந்திரங்கள் சொல்லி வணங்கணும் அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம நிறைய விஷயங்கள் இதை தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோவில் இணைந்திருங்க. நீங்க சித்தர்களோட பாடல்கள் எல்லாத்தையுமே பார்த்தா பெரும்பான்மையான சித்தர்கள் பெண்களை திட்டியும் சாடியும் ரொம்ப குறைவாகவும் கேவலமாகவும் அவங்க நிறைய பாடல்கள் எழுதியிருப்பாங்க. நீங்க இதை விமர்சனமாவே நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ பாக்குறது bogar. இந்த மரம் அத்தி மரம். 2000 வருடத்துக்கு முன்பாக இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணப்பட்டதா குறிப்பு இருக்கு. இது அத்தி, ஆள் உயர அத்தி. கிட்டத்தட்ட ஒரு 40 அடி உயரமாவது இந்த மரம் இருக்கும். இந்த மரத்தை சுத்தி வருவதற்கு ஏதுவான வழிவகைகள் இல்லை. அவ்வளோ செடி கொடி பின்னி இருந்ததுனால நாங்க திரும்ப வந்தாங்க. சரி, இப்ப சித்தர்களோட இந்த பெண்கள் மேல் இருக்கக்கூடிய அப்படி என்ன சித்தர்களுக்கு வெறுப்பு வரக்கூடிய வகையில் அந்த காலத்தில் வாழ்ந்த பெண்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? நீங்க சிவவாக்கியரோட siddhar பாடல்லாம் கேட்கும்போது ரொம்ப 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 கஷ்டமா ரொம்ப கேவலமாலாம் இருக்கும். ஆனா அதை மேலோட்டமா பார்த்தா சித்தர்களுக்கு பெண்களை பிடிக்கவில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். ஆனா அது நிஜம் கிடையாது. உண்மையிலே என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கு அவர் எழுதப்பட்ட சித்தர்களோட பாடல்கள். அந்த காலத்துல பொழுதுபோக்கு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிற மாதிரி நமக்கு திரைப்படங்களோ டிவியோ வாட்ஸ்அப் இன்டர்நெட் அதெல்லாம் அப்போ கிடையாது. அப்போ சூரியன் உதிப்பதற்கு முன்பாக எழுந்து தன்னுடைய காலை வேலைகளை முடிச்சுட்டு விவசாயம் பண்ணுவதற்கோ இல்லை காடு வேலைகளுக்கோ போயிடுவாங்க. சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக வீட்டுக்கு வந்து சாதம் வடிச்சு சாப்பிட்டு குடும்பத்துடன் சல்லாபமாகவும் உல்லாசமாகவும் இருப்பாங்க. இது வந்து பாமர மக்களோட நிலை. பணக்காரர்கள், அரசர்கள், அரச சபையில் இருக்கக்கூடிய மந்திரிகள், அவர்களோட நிலைமைகள் இன்னும் ரொம்ப கேளிக்கையான விஷயத்துல மனம் செலுத்தியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்த்த சித்தர்கள் என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, எல்லாம் வல்ல பேரின்பமான சிவபெருமான் இருக்கும்போது அதை விட்டுட்டு இந்த மாதிரி சிற்றின்பத்துல போய் அலையிறீங்களே அப்படின்னு அவங்கள சொல்லலாம். ஆனா சிறை சேதம் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் இருந்த அவர்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால சித்தர்கள் அப்போது வாழ்ந்த மனிதர்களுக்கு பெண்களை புனிதமாக நினைத்து பெண்களின் மேல் மையல் கொள்ளும் காமம் கொள்ளும் மனிதர்களுக்காக எழுப்பப்பட்டது. பெண்களை வெறும் ஒரு காம பொருளாகவோ இன்பம் கொடுக்கும் மெஷினாகவோ பார்க்காம நீங்க அவங்களுக்கும் வந்து இறைவி சிவபெருமான் எப்படி தன்னுடைய இடபாகத்தில் அம்பாள் உமையம்பிகைக்கு இடம் கொடுத்து அவங்கள புனிதப்படுத்திருக்காங்களோ அப்படி பாருங்க அப்படின்னு சொல்லி காமத்தை மட்டுமே சாடி காமத்தினால் காம பார்வையால் பெண்களை பார்க்க வேண்டாம் என்பது அவருடைய பாடலோட நோக்கம். இதுதான் உண்மை. சரி, பெண்கள் வந்து ஆண்களை விட பெண்கள் சித்தர் பெருமக்களை வணங்கினால் கண்டிப்பா அவங்களுக்கு உடனே மனம் இறுகி அந்த சித்த பெருமக்கள் காட்சி கொடுப்பாங்க, அருள் புரிவாங்க. ஏன்னா சிவபெருமானை மட்டும் அவங்க வணங்கல, சக்தி வழிபாடும் பண்ணியிருக்காங்க. ஒரு சித்தர் எழுதின பாடல் தான் கீழ் வரும் இந்த பாடல். இந்த பாடலை வந்து நான் இப்ப படிக்கிறேன். இந்த பாடல்ல உள்ள விஷயத்த நம்ம பாராயணம் பண்ணி மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு சித்தரோட ஜீவசமாதிக்கும் போய் இதை பாடணும். அதே மாதிரி இதை பாடணும்னா நமக்கு கண்டிப்பா சித்தர்கள் பெருமானோட காட்சி கிடைக்கும். நீரும் மலரும் நிலவும் சடைமேல் ஊரும் அரவம் உடையான் இடமாம் வாரும் அருவி மணிப்பொன் கொளித்து சேரும் நரையூர் சித்திச்சரமே. அதாவது இந்த பாடலோட முழு விளக்கம் என்னன்னா, இடபாகத்தில் உமை அம்பிகைக்கு பாகம் கொடுத்த இறைவா இறைவி உங்க இருவரையும் நான் வணங்குறேன் அப்படின்றது அந்த பாடலோட நோக்கம். அதனால இதை படித்து பாராயணம் செய்து அனைவரும் சித்தர்களோட அருளை பெறுமாறு வேண்டிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல என்னோட வாய்ஸ் ஓவரை முடிச்சுட்டு தேவைப்படும் இடத்தில் வாய்ஸ் ஓவர் கண்டிப்பா கொடுக்குறேன். ஓம் நம சிவாய. இந்த மாதிரி குகையில தேடி தேடி தான் போய் இமயகிரிநாதர் ஐயா பகவான் இமயகிரிநாதர். ஓம் நம சிவாய.
நம்ம ரெண்டு பேரும்.
ஓம் நம சிவாய.
அவர் பாத்துருக்காரு, நம்ம பார்க்கல.
ஓம் நம சிவாய.
இமயகிரி சித்தரா?
ஓம் நம சிவாய.
தவம் புரிந்த இடம் கைலாச குகை.
அப்படியே மெதுவா ஒரு ரொட்டேட் காமிங்க.
அவங்க இருக்காங்க.
அதுல இருந்து ஆரம்பிங்க, அதுல இருந்து ஆரம்பிங்க. மெதுவா மெதுவா.
praggy எப்படி போறாருன்னு பாப்பாரு. நீயும் என்ன மாதிரிதான் போன வழியா போயிட்டு போன
பாம்பு வயிறு நல்லா 5 இது தின்னாலும் அப்படியே இருக்கு. ஐயா சந்து பொந்துல இண்டி இருக்குல்ல, யாராவது நமஸ்காரம் வாங்கிக்கங்க. பாத்துட்டீங்களா? அதுக்குள்ளேயுமா?
தொட்டு sivan ஐ தொட்டு கும்பிட்டீங்களா?
இல்ல இல்ல, வெளியவே நின்னு.
அவர் மனசை தொட்டு மட்டும் கும்பிட்டு வருவீங்க.
போயிருக்கலாம்ல.
சொல்லிட்டாங்களே.
என்ன சுத்தா போயிடுச்சா?
அங்க போயிட்டு
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம
தலையை மட்டும் தூக்கிறாங்க.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. இந்த குகையானது இமயகிரி siddhar தவம் செய்த கைலாச குகை. இதுக்குள்ள ஒரு ஆள் மட்டுமே போக முடியும். எனக்கு உதவி செய்வதற்காக என்னுடன் என்னுடைய நண்பரும் சேர்ந்து உள்ளே வந்தார். 5 நிமிடம் இங்கே தவம் செய்தோம். அலாதியான இன்பம். ஓம் ஐயும் கிளியும் ஜபும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவாய சுவாஹா. ஓம் ஐயும் கிளியும் ஜபும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவாய சுவாஹா. ஓம் ஐயும் கிளியும் ஜபும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவாய சுவாஹா. தென்னாடுடைய sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ட்ரெஸ் மேல எடுத்து போறோம்.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீராய் திருவையாராய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. போலாமா? நல்லா எடுத்துட்டீங்களா?
ஜூம் பண்ணி
சரி, ரொம்ப நன்றி. ஐயோ பார்த்து. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. இது வந்து சித்தரோட குகை. இங்க பாருங்க, இதான் குகை. இந்த குகையில தான் நம்ம உட்கார்ந்து தியானம் பண்றோம். எல்லாரும் வந்தீங்கன்னா அவசியம் தியானம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. ஓம் வந்து இந்த குகை வழியா தான் இப்ப நான் வெளில போகணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
என்ன படுத்துட்டே தான் உள்ள போகணும்.
ஓம்.
அவன் சாப்பிடக்கூடாது.
ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய்,
இந்த sivan
போட்டோ வேணா எடுத்திருக்காங்க, போட்டோ வேணா பார்த்துக்கோங்க.
என்னடா இங்க கும்பிட்டு
ஓம் நம சிவாய், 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 ஓம் நம சிவாய்.
இந்த பேக் இந்த டார்ச்
எல்லாருடைய sivan ஐ போற்றி நாட்டார். எல்லாம் எங்க மேல போயிட்டாங்களா?
போயிருக்காங்க.
ஓம் நம சிவாய். மேல போயிட்டு 6 மணி ஆச்சு. ஆமா. ஓம் நம சிவாய். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேல போயிட்டு தியானம் பண்ணிட்டு குகையிலேருந்து வெளில வந்தாச்சு. ஓம் நம சிவாய், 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 ஓம் நம.
யோ பரதே,
கிட்டத்தட்ட இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணி தேனி டவுனில் இருக்கக்கூடிய குன்னூர் சிவபெருமான் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு, சுருளி வாட்டர் ஃபால்ஸ் அங்கே குளிச்சுட்டு, சுருளி velappar அங்கே வந்து கோயில் வந்து இப்போ மலை ஏறி நல்லபடியாக சாமி கும்பிட்டு இருக்கக்கூடிய அனைத்து குகையிலையுமே சாமி கும்பிட்டு
பின்னாடி அதுக்கு பேர்லாம் வந்து
இப்போ ரிட்டன் நாங்கள் வந்து கீழே போயிட்டு இருக்கோம். அருமையான தரிசனம், நல்லது ஒரு சிறப்பான தரிசனம்.
அற்புதமான தரிசனம், அதிசய தரிசனம்.
அதனால நம்ம வந்து அடியார் குமரேசன் அவர்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. காரணம், நாங்கள் ஒவ்வொரு தடவையும் அவர் இந்த மாதிரி எங்களை அழைச்சிட்டு வரும்போது நாங்கள் ஒரு எதிர்பார்ப்போட தான் வருவோம். ஆனால் இந்த எதிர்பார்ப்பு டபுள் மடங்கு எங்களுக்கு பூர்த்தி ஆயிடுச்சு. மிக்க சந்தோஷம். உடம்பு போட்டு ரொம்ப சிரமப்படுத்தாம மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. காலையில் போன ட்ரெக்கிங்கும் ரொம்ப ப்ளசண்டாக இருந்தது. காற்று குறைவு, வெயில் இல்லை. இப்போ வந்து நல்லா ஆற அமர குளிச்சுட்டு இங்கே வந்து இப்போது சாமி கும்பிட்டு ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். இப்போது நாங்கள் kodi lingam அதான் போய் பார்க்க போகிறோம். ஸோ எங்களோட இந்த வீடியோவை இதோட முடிச்சுட்டு கோடிலிங்கத்தில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
கண்டினியூ பண்ணுவோம்.
சிவாயன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த சுருளி velappar சந்நிதியில் இருக்கக்கூடிய அனைத்து குகையையும் சாமி கும்பிட்டு ஒவ்வொரு குகையை 5-5 நிமிடங்கள் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வெளியில வரும்போது கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அது உண்மையிலே வந்து வார்த்தையால சொல்லவே முடியாது. ஆன்மீக தேடல்ல இருக்கிறவங்களும் சித்தர்களை பத்தின புரிதல் தேடல்கள்ல இருக்கிறவங்களுக்கும் இதோட அர்த்தம் கண்டிப்பா புரியும். இந்த வீடியோ மூலம் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, தயவு செஞ்சு ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து குடும்பத்தோட சாமி, அதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள்.
இமாஜி சொன்னாங்க, உங்களுக்கே பத்தாது. இல்லை, ஒண்ணு உங்களுக்கே பத்தாது, நாங்க புடிங்கிட்டு ஓடிடுவோம். ஜாம்லாம் இல்லை, ஜாம்
எனக்கு
பூஸ்ட் is secret of எனர்ஜின்னு சொல்லுவாங்க தான்.
Guys, boost.
மண்ணு கொடுத்த பராசக்திக்கு நன்றி.
பூஸ்ட் எங்கம்மா?
இதுக்காக நான் கோயசில டப்பிங் அழைச்சிட்டு வர முடியும்.
ஆன்மீக ட்ரிப்பாக போயிட்டு இருக்கு. இப்ப ஜாலியா ஒரு பாட்டு பாடுங்க.
ஏங்க, ஆன்மீக ட்ரிப்புக்கு தாங்க வந்தோம். ஜாலி ட்ரிப்புக்குன்னா நீங்க
அதுதான் போயிட்டு இருக்குது. நடுவுல ரிலாக்ஸுக்கு ஒரு பாட்டு பாடியா என்ன இப்ப?
ஜாலி ட்ரிப்புக்குன்னா நீங்க சொக்கராமுடிக்கு போயிருக்கணும்.
நேத்து வந்து
சரி, அங்க என்ன பாட்டு பாடுனீங்க?
நாங்கெல்லாம் அங்க போகலையே.
இது நெருப்பு
கூத்தடிக்கிறது.
அது கேம்ப் ஃபயர்ல ட்ரக்கிங் போறப்ப என்ன பண்ணீங்க?
எல்லாரும் வரட்டும். எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. நாங்க முன்கூட்டியே வந்துட்டோம். அன்னை பராசக்தி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
கரடியா?
அதிகாலையில இருந்து மலை ஏறி பின்பு குளித்து இந்த மலையும் ஏறி இங்கு உள்ள குகைகள் அனைத்தையும் தரிசனம் செய்துவிட்டு வரும் பொழுது பயங்கரமான பசி. எங்களுடன் வந்த பராசக்திங்க எங்களுக்கு பிரெட் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த அந்த பிரெட் அந்த நேரத்துல ரொம்ப அமுதமா இருந்தது. என்னுடன் வந்த என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அன்பர்கள் எதையோ பேசிட்டு வர்றப்போ என்னோட காதுல விழக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் என்னோட மூளை வரையும் போக மாட்டேங்குது. காரணம், நான் அந்த குகையில உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது உணர்ந்த விஷயங்கள் என் மனசுல ஆணி அடிச்சது போன்ற ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருந்தது. அதனால் கண் போற இடத்துக்கு மனசு போகல, மனசு போற இடத்துல நினைவு போகல. நான் அனுபவிச்ச அந்த விஷயத்த அசை போட்டுக்கிட்டே வரும்போது என் மனசுக்குள்ள காக புசண்டர் சொன்ன ஒரு கவிதையா இல்ல பாடலான்னு தெரியல, பாடல் தான். எவ்வளவோ சித்தர்கள் பாடல்கள் எழுதியிருக்காங்க. அந்த பாடல்கள் எல்லாமே வந்து கரெக்டா குறிப்பிடப்படுறது அம்பாள் பராசக்தியை தான். எதற்குன்னா சிவபெருமானை நோக்கி நாம பயணிக்கிறோம் அப்படின்னா சிவபெருமான் மட்டும் கை கூப்பி கை நீட்டி நம்மள வா மகனே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா எல்லாம் அல்ல அம்பாள் பராசக்தியோட உறுதுணை இல்லாம நாம ஆன்மீகத்திலேயோ அட்டமா சித்திலேயோ தியானத்திலேயோ கிரியா யோகத்திலேயோ கண்டிப்பா நம்மளால ஜெயிச்சு வரவே முடியாது. ஏன்னா அது ஒரு பெரும் கடல். இந்த உலகம் எத்தனையோ பிரளயங்களை சந்திச்சிருக்கு. ஒவ்வொரு பிரளயத்திலையும் ஒவ்வொரு யுகம் தோன்றி மறைந்து மறைந்து தோன்றி இருக்கு. இவ்வாறு நடந்த எல்லா தோன்றல்களையும் மறைந்ததையுமே சாட்சியாக இருந்து பார்த்த ஒரே siddhar யாருன்னா காகபூசண்டர். காகபூசண்டர் நமக்கு மனிதர்களுக்கு தெரிந்த மகாபாரதம் ஒன்று, ராமாயணம் ஒன்று. ஆனா காகபூசண்டரோட நூல்ல அவங்களோட பாடல்கள்ல இது வரைக்கும் ஆயிரம் ஆயிரம் எண் ஆயிரம் மகாபாரதத்தை என்னோட ஆயுசுல நான் பார்த்திருக்கேன், எண் ஆயிரம் ராமாயணத்தை என்னோட ஆயுசுக்கு பார்த்திருக்கேன் அப்படின்னு அந்த பாடல்ல அர்த்தம் வந்து நமக்கு புரியுது. அந்த பாடலோட அர்த்தம் நமக்கு புரியுது. ரொம்ப தெள்ள தெளிவா ரொம்ப அழகா உண்மையா சொல்லியிருப்பாங்க. சித்தர்கள் எல்லாத்துக்கும் siddhar அப்படின்னா நம்ம அகஸ்தியரை சொல்லுவோம். ஆனா இந்த யுகங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர் காகபூசண்டர். காகபூசண்டரை பத்தி தனியா ஒரு வீடியோவே நாம் போடணும். ஒரு வழியா எங்க மக்களோட மக்களா நடந்து நாங்க காலையில இந்த இடத்துல தான் வந்து இறங்கணும். 8 மாதிரி ஒரு சுத்து சுத்திட்டே வந்தாச்சு. இப்ப இங்க இருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி நாங்க kodi lingam இருக்கக்கூடிய கோயிலுக்கு போறதா பேசிட்டு இருக்கோம். வந்த டயர்டு, பசி, களைப்பு, மயக்கம், எல்லாரும் சூடா இஞ்சி டீ குடிச்சிட்டு ஆட்டோ ஏறி kodi lingam வந்து இறங்கியாச்சு. அந்த காலத்துல வாழ்ந்த மன்னர்கள் நிறைய சிற்றரசர்கள் பேரரசர்கள் வாழ்ந்திருக்காங்க. நம்ம நாட்டை ஆண்டு இருக்காங்க. பொதுவா தமிழ் மன்னர்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்ச விஷயம் என்னன்னா இறைவனுக்கு வந்து கோவில் கட்ட வேண்டும் அப்படின்றதுதான். இப்போ அதற்கு சான்று தஞ்சாவூர் பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், நெல்லையப்பர் கோயில், தென்காசி கோயில், இதெல்லாமே நம் முன்னோர்கள் இறைவன் மீது வைத்திருந்த பக்தியோட வெளிப்பாடுதான் இது. ஆனா அப்ப இருந்தவங்களுக்கு மக்கள் பற்றாக்குறையும் பொருள் பற்றாக்குறையும் இருந்த ஒரு காரணத்தினால அண்டை அண்டை நாட்டுக்கு படையெடுத்து போய் அங்க இருக்கக்கூடியவங்களை அகதிகளாகவும் கைதிகளாகவும் பிடிச்சு வந்து கோயில் கட்டியிருக்காங்க. ஆனா இந்த காலத்துல நமக்கு பொருள் உதவி செய்வதற்கு மக்கள் தொகை ஆட்கள் அதிகமாக இருந்தாலும் பொருள் உதவி செய்து ஒரு கோயிலை நிர்மாணிப்பது என்பது ரொம்ப சிக்கலான விஷயம்தான். அப்படி இந்த நீங்க பாக்குற kodi lingam அப்படின்ற ஒரு கோவில் ஒரு தனி நபரால, அவர் சிறந்த சிவபக்தராக இருந்ததுனால இறைவன் அவரோட கனவுல போய் சொல்லி இந்த மாதிரி கோயில் கட்டியிருக்காங்க. தனி மனிதராக இருந்து இந்த இடத்துல கோடி லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண வேணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட ஆரம்பிக்கப்பட்ட கோவில் தான் இந்த சிவாலயம். இந்த kodi lingam தபோவனத்துக்குள்ளர நாங்க உள்ள நுழைந்ததுல இருந்தே எங்களுக்கு ஒரு விதமான சிலிர்ப்பு ஏற்பட்டுட்டே இருந்தது. அதனால இந்த கோடி லிங்கத்தை சுற்றி பார்ப்பதற்கு இரண்டு கண்கள் கண்டிப்பா போதாது என்ன இருந்தது. அதனால இந்த கோடி லிங்கத்தை சுற்றி பார்ப்பதற்கு இரண்டு கண்கள் கண்டிப்பா போதாது. என்ன காரணம்னா எங்க திரும்பினாலும் சிவலிங்கங்கள் தான். நம்ம எவ்வளோ லிங்கங்கள் எவ்வளோ கோயில்களில் பிரதிஷ்டை பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஒருமித்த லிங்கங்களை பார்க்கறது மனசுக்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. தனி நபர் ஒருவரோட விருப்பத்தினால இவ்வளவு பெரிய கோவிலை நிர்மாணம் பண்ணியிருக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எந்த அளவுக்கு சிவபக்தி இருந்தால் அவங்க இந்த மாதிரியான ஒரு முயற்சியில தங்கு தடையின்றி ஈடுபட்டு அதுல வெற்றி காண முடியும். இப்போ இந்த கோடிலிங்கத்தை எவ்வளவோ சுற்றுலா வரக்கூடிய நபர்கள் போய் பார்க்கறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய நபர்களால் கொடுக்கக்கூடிய நன்கொடைகளை ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த கோவிலுக்கு பிரதி மாதம் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்ல அன்னதானமும் சிறப்பு பூஜைகளும் பண்றாங்க. இந்த கோவிலுக்கு நாம நம்ம கையால லிங்கம் வாங்கி கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்துட்டோம்னா நம்மளோட பேரை போட்டு அந்த லிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. லிங்கங்கள் மட்டும் இல்லை, 18 சித்தர்களும் ரிஷிகள் முனிவர்கள் அனைவரோட சிலைகளுமே இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
திருநாவுக்கரசர் பகவான். ஓம் நம சிவாய.
பார்ப்பதற்கு ரொம்ப வியப்பா இருந்தது. நீங்களும் கண்டுகளிங்க.
திருஞான சம்பந்தர்.
சிவாய நம.
ஓம் நம சிவாய.
சரித்திர பதிவு.
ஓம் நம சிவாய.
ஆமா, ஓகே.
உள்ள போய் எடுக்க வேணாமா?
50 ரூபா நம்மளுக்கு தேவையான போகணும்.
எவ்வளோ தூரம் வந்துட்டேன்.
தியானம் பண்றதான் சார்.
ஆனா இப்ப டைம் இல்லையே.
நீங்க பாருங்க அது அப்படியே.
ஒரு ஆன்மீக ஒரு பக்தி வெள்ளத்துல தொப்புக்கிறீங்க குதிச்சிடுறேன்.
இந்த ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் எடுத்துறேன். ஒரே நிமிஷம், புள்ளியெல்லாம் ஓடிட்டு.
பக்தி வெள்ளத்துல
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம். தண்ணி மழை பெஞ்சு அது ஊற்ற மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க.
இல்ல ஜி, அது ஏறு உள்ள அந்த இதோட
அருமையா இருக்கு.
இரு இரு ப்ரோ,
எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
எதுவும் சொல்லாதீங்க.
அருமையான ஒரு தரிசனம்.
நிறைய கட்டமைப்பு, சிறந்த பணி.
சிவபக்தி இருந்தால் மட்டுமே முடியும்.
பாரு, ஓகேவா? நம்ம போய்
இந்த பக்தி வெள்ளத்துல நம்ம விழுந்தா பத்தாது.
கிட்டத்தட்ட 78 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம்.
எவ்வளவு
கம்பத்தை சேர்ந்த மிஸ்டர் கணேசன் அவர்கள் சிவபக்தியால இந்த இடத்த உருவாக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த இடத்துல சிவபெருமான் கோவில் இருந்திருக்கு 28 ஆண்டுகளுக்கு முன்பாக. பட் அவங்க தான் வந்து இவ்வளோ பெரிய லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி அவங்களோட வாழ்க்கைக்குள்ள 1 கோடி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணணும்னு அவங்களோட உந்துதல்னால அவங்களே சொந்தமாக கை காசு போட்டு யார்கிட்டையும் பணம் வாங்காம இந்த லிங்கத்தெல்லாம் வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு சிவபக்தர்களோட ஆசைக்கிணங்க அவங்க வந்து நன்கொடை பெறுறாங்க. வெளியிலேருந்து யாராச்சும் சிவலிங்கம் எடுத்துட்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணலாமான்னா அது கிடையாது. இங்கே இவங்கள்ட்ட நம்ம வந்து கொடுத்தோம்னா நம்மளோட பேரை சொல்லி நமக்காக ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. ஆசியாவிலே 78 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம் அது. இதுதான் அது. உள்ளே போகலாம், உள்ளே போய் சாமி கும்பிடலாம். தியானம் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் பண்றதுன்னா பண்ணலாம். ஓம் நம சிவாய.
போட்டோமா?
இல்லை, நான் இந்த ஒரு நிமிஷம், நான் வீடு தான். இங்க வாங்கம்மா.
அங்க போங்க.
இல்லையா சொல்லுமா, கோயிலுக்கு போனால் சாட்சிலாம் துவைக்கிறாங்க கோயிலுமா. ஓம் நம சிவாய சொல்லுங்க. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நம ஓம் நம ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம ஓம் நம ஓம் நம சிவாய.
கோடி லிங்கேஸ்வரா, கோடி லிங்கேஸ்வரா. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கோடி லிங்கேஸ்வரா.
ஓம் நம சிவாய. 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 சொல்லுங்க. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து இடத்தையும் போதும் போதுன்ற அளவுக்கு சுத்தி பார்த்துட்டு வரும் பொழுது அங்க இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆலயத்துல இந்த kodi lingam இருக்கக்கூடிய பிரதிஷ்டை பண்ணிருக்கக்கூடிய ஆலயத்துல 20 அடியில 2 கருநாகங்கள் வந்து அமாவாசை நாட்களிலும் பௌர்ணமி நாட்களிலும் உலா வர்றதாகவும், ஆனா இது வரைக்கும் யாரும் எதையும் எந்த தீங்கும் பண்ணலன்றதையும் சொன்னாங்க. அதை கேட்டுட்டு கொஞ்ச நேரத்துல பிரமிப்புல ஆழ்ந்து போயிட்டோம். எங்களோட இந்த பயணத்துல நிறைவா இந்த கோயிலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. வாய்ப்பு இருந்தா ஒவ்வொருவரும் குடும்பத்தோட இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் தேனி மாவட்டம் கம்பம் சுருளி நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல kodi lingam அப்படின்றத முகவரி. ஓம் நம சிவாய.
இது ஒரு தனியார் தோட்டம். திராட்சை எல்லாம் போடுவாங்களா?
இந்த தனியார் தோட்டத்திலிருந்து மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கு இதான் பாதை. ஓம் நம சிவாய.